குட் மார்னிங் கேர்ள்ஸ் மாணவிகளே, முந்தின ஆடியோவில் படிவங்களின் வகைகளை பற்றி பார்த்தோம் இல்லையா? ஒரு ஒரு நிமிடம் ஞாபகப்படுத்திக்க. நான்கு அடிப்படையில் அவை படிவங்கள் வகைப்படுத்தப்பட்டன. செயல்பாடுகள் மற்றும் பணி அடிப்படையில் கொள்முதல் படிவங்கள், விற்பனை படிவங்கள், தொடர்பு படிவங்கள், கணக்கீட்டு படிவங்கள்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் தேவைகளை அடிப்படையாக கொண்டு வெளி ஒப்பந்த படிவங்கள், உள் அலுவலக படிவங்கள்னு பார்த்தோம். பிரதிகளின் அடிப்படையில் பார்த்தோம். ஒற்றை நகல் உள்ள படிவங்கள், பல நகல் படிவங்கள்னு சொல்லி பார்த்தோம். அடுத்ததாக தரவு செயலாக்கத்தின் அடிப்படையில் அலுவலக படிவங்கள், மின்னணு தரவு செயலாக்க படிவங்கள் மற்றும் மின்னணு தரவு செயலாக்கம் இல்லாத படிவங்களை பற்றி பார்த்தோம். இ படிவம்னா என்ன, இ படிவத்தினுடைய நன்மைகள் பற்றி பார்த்தோம். அலுவலக படிவங்களுடைய நன்மைகள் பார்த்துருந்தோம். படிவங்களை வடிவமைக்கும் போது க கருத்தில் கொள்ள வேண்டிய காரணிகள் யாவை வர முடிச்சிருந்தோமா. இன்றைய தலைப்பு படிவ தொகுப்புகள். இன்றைய தலைப்பு படிவ தொகுப்புகள். தொகுப்பு அப்படின்னு சொல்லும்போதே உனக்கு என்ன தெரியும்? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆவணங்களை சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லிடலாம் இல்லையா? அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஆவணங்களை நம்ம தயார் செய்யும் பொழுது அந்த படிவ தொகுப்பு பயன்படுத்துகிறோம். இப்போ பாரு, அட்மிஷன் ஃபார்ம் நம்ம ஸ்கூலில் மினிமம் நமக்கு எயிட் ஹண்ட்ரட் டு தொள்ளாயிரம் வரை வரலாம். அப்போ அந்த எயிட் ஹண்ட்ரட் டு தொள்ளாயிரம் வரை நம்ம படிவங்கள் தயாரிக்கணும். இவை அனைத்தையும் தயாரிக்கப்பட்ட பின்பு ஒன்றாக சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் படிவ தொகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆவணங்களை தயார் செய்யும்போது படிவ தொகுப்புகளை பயன்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். அதற்காக அவற்றை தொகுப்பாக நம்ம என்ன செய்கிறோன்னா சேர்த்து வைக்கிறோம். இந்த வழிமுறையில் நமக்கு பொதுவாக நமக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஒரு எழுத்து முறை மூலம் பல நகல்களை உருவாக்கலாம்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தேன்னா லெவன்த்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறேன், அட்மிஷனுக்காண்டி கொடுக்குறேன். ஒரு பிள்ளைக்கு என்ன த தகவல்களை பிரிண்ட் பண்ணணுமோ அதே தகவல் தான் அனைவருக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம படிவ தொகுப்புகளை பயன்படுத்தி படிவ தொகுப்புகளை நம்ம என்ன செய்யணும், உருவாக்குகிறோம். இப்போ இந்த படிவ தொகுப்புகள் எவ்வாறு என்னென்ன முறைகளில் கட்டப்படுகின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கேன்னு சொன்னால் ஒரு ஆறு பாயிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கும் பேஜ் நம்பர் அறுபதில். ஆறு, தொகுப்பாக வைத்தல், தொகுப்பாக வைத்தல். அடுத்து தொகுப்பாக வைத்தல், சேர்த்து வைத்தல், எல்லா படிவங்களையும் சேர்த்து வைத்தல். செகண்ட் பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் எளிதாக பிரித்தல் மற்றும் மடித்தல். பாரு சொன்னேன், தொள்ளாயிரம் ஃபார்மையும் சேர்த்து வைக்கிறோம். இந்த தொள்ளாயிரம் ஃபார்மில் ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணி உனக்கு கொடுக்குறதுக்கு, பிள்ளைங்க வர வர கொடுக்குறதுக்கு ஏற்ற வகையில் எளிதாக பிரிக்கவும் அவற்றை மடித்து வைப்பதற்கும் வசதியாக படிவ தொகுப்பு உருவாக்கப்படுகின்றன அல்லது கட்டப்படுகின்றன. அடுத்து என்ன சொன்னால் இந்த தொகுப்புகளை தொகுதியான முறையில் வைத்தல்னு கொடுத்துருக்கோம். தொகுப்புகளை தொகுதியான முறை அப்படின்னு சொல்லும்போது இது நம்ம ஸ்கூலையே எடுத்துக்க, அட்மிஷன் ஃபார்ம், ஸ்காலர்ஷிப் ஃபார்ம், இப்படி ஒன்று ஒன்று தொகுதியாக வைக்கலாம். அதே போல் நிறுவனம், அலுவலகம், ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லும்போது வணிகத்துறைகளில் கொள்முதல் படிவங்கள், விற்பனை படிவங்கள், இன்னும் பல்வேறு விதமான த நிலைகளில் அவங்க படிவங்கள் தயாரிக்கப்படுகும் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம் படிவங்களின் வகைகள். ஒவ்வொரு வகைகளின் அடிப்படையிலும் தொகுதியான முறையில் அவை வைக்கப்படலாம். அடுத்து நான்காவது பாயிண்ட்டு, புத்தகங்களாக அல்லது அட்டைகளாக வைத்தல்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். புத்தகங்களாக அல்லது அட்டைகளாக அப்படின்னு சொல்லும்போது நீ பார்த்தேன்னு சொன்னால் தெரியும் உனக்கு, புத்தகம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்பைரல் பைண்டிங் போட்ட புக்காக நம்ம வச்சுக்கலாம். அல்லது இன்னும் அந்த லெட்டர் பேடெலாம் கிழிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு படிவங்களாகவும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், உருவாக்கி கொள்ளலாம். எனவே இந்த படிவங்களை கட்டும் பொழுது தொகுப்பாக வைக்கிறோம், எளிதாக பிரி பிரிக்கவும் மடிக்கவும் ஏற்றபடி கட்டப்படுது க கட்டப்படுறோம். அடுத்து தொகுதியான முறையில் வைக்கிறோம். நான்காவது பாயிண்ட் புத்தகங்களாக அல்லது அட்டைகளாக வைத்தல்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து ஐந்தாவது பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் பாருமா, இந்த ஐந்தாவது பாயிண்ட்டு அலகு தொகுப்புகள், அலகு தொகுப்புகள் மற்றும் தொடர்ச்சியான தொகுப்புகள் அல்லது தொடர்ச்சியான எழுதுபொருளுங்கிறதில் பார்க்குறோம். அலகு, அலகுன்னா ஒரு குறிப்பிட்ட யூனிட்டு, ஒவ்வொரு செக்ஷன் வைஸாக. இப்போ கொள்முதல் துறைக்குரிய ஃப படிவங்கள்லாம் தனியாக, விற்பனை துறைக்கான படிவங்கள்லாம் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரிவுகளுக்காக அல்லது துறைகளுக்காக தொகுக்கப்படுகின்றன. அடுத்து ஆறாவதுல சொல்லப்போனால் தொடர்ச்சியான தொகுப்புகள் அல்லது தொடர்ச்சியான எழுதுபொருள். இந்த தொடர்ச்சியான எழுதுபொருள், தொடர்ச்சியான தொகுப்புகள் பெரும்பாலும் நம்ம என்ன சொல்லலாம், கணிப்பொறி மூலமாக அல்லது பல்வேறு விதமான இயந்திரங்களை நம்ம பயன்படுத்தி நகலெடுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்களில் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் தொகுப்பு இயந்திரங்கள் படிவங்களாக உருவாக்க நம்ம தொடர் எழுதுபொருள்களை நாம் என்ன செய்கிறோம்னா அங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்ததாக மாணவிகளே, தனி தாள்களை தொகுப்பாக வைத்தல் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். அதாவது படிவங்கள் எவ்வாறு கட்டப்படுகின்றன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறு ஹெட்டிங்கில் நம்ம கொடுக்கப்பட்டிருந்து இந்த ஆறு ஹெட்டிங்கோட விரிவான விளக்கங்களை இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் தனி தாள்களை தொகுப்பாக வைத்தல்ங்கிற ஹெட்டிங்கில் பார்க்க போகிறோம். இந்த தனி தாள்களை தொகுப்பாக வைத்தல் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு இந்த முறையில் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், பொதுவாக டைப்பிஸ்ட்டு அதாவது தட்டச்சாளர்கள் தங்களுடைய எழுதுவதற்கு முன்னால் இப்போ பார்த்தேன்னு சொன்னால் உடனே நீ இன்னும் லெவன்த்தில் இன்னும் சரியாங்களே, இப்போ டுவெல்த்து பிளாக்கா மாதிரிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த டைப் அடிக்கிறதுக்கு முன்னாடி தட்டச்சு செய்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன அடிக்கணும், ஸ்பீட் அடிக்கணுமா அல்லது ஸ்டேட்மெண்ட் அடிக்கணுமான்னு சொல்லிட்டு எல்லா படிவங்களையும் நமக்கு நகல் எடுக்கக்கூடிய காகிதத்தெல்லாம் சேர்த்து வைக்கணும், இன்றைக்கி என்னென்ன அடிக்கணும்னு சொல்லிட்டு. அதே போல் ஒவ்வொரு நிறுவனத்திலும் உள்ள தட்டச்சு பணியாளர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய படிவங்கள் அல்லது தயாரிக்க வேண்டிய ஆவணங்களை குறித்து முன்பதாக படிவங்களை நகலெடுக்க உதவக்கூடிய அத்தனை காகிதத்தை அவங்க என்ன செய்யணும், சேகரித்து வைப்பர். அதான் தனித்தாள்களை தொகுப்பாக வைத்தல். அவங்க என்னென்ன பிரிண்ட் பண்ணணும், என்னென்ன டாப்பிக்கில் என்னென்ன துறைகளுக்காக பண்ணுறாங்களோ அவங்க அனைத்தையும் சேகரித்து வைக்கிறாங்க.
அவர் சேகரித்து வைக்கக்கூடியது எதற்காக? பொதுவாக பயன்படக்கூடியதாக சேர்த்து வைக்கப்படுகிறது. எனவே இந்த தனித்தாள்களை பயன்படுத்தக்கூடிய வகையில் சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தனித்தாள்களை தொகுப்பாக வைத்தல் சொல்லும். ஒரு சில குறைபாடுகளும் காணப்படலாம் இல்லையா? அப்போ தனித்தாள்களை தொகுப்பாக வைக்கிறது யாருடைய பணி? அந்த தட்டச்சர் அல்லது எழுத்தருடைய பணி. தட்டச்சு செய்வதற்கான படிவங்களை தனித்தனியாக அவற்றை என்ன செய்யணும், முதல்ல சேர்த்து வைக்கிறார். பொதுவான பயன்பாட்டிற்காக அவர் என்ன செய்கிறார், பாதுகாத்து வைக்கிறார். அடுத்தது அந்த படிவங்களை அந்த தட்டச்சையாளர் என்ன சே சேகரிக்கிறதுக்கு முன்னாடி முன்னேற்பாடான செயல்களை செய்ய வேண்டும்னு சொல்லும் பொழுது முன்னேற்பாடான செயல்பாடு என்ன? என்னென்ன துறைகளுக்கு என்னென்ன படிவங்கள் எந்த மாதிரி அடிக்கணும், என்ன தரமான ப பேப்பரில் அடிக்கணும் அல்லது அட்டையில் அடிக்கணுமான்னு சொல்லிட்டு அவங்க முன்னேற்பாடுகளையும் செய்து கொள்ள வேண்டும். அந்த இயந்திரங்களையும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டுங்கிறது தான் முன்னேற்பாடான செயல்கள். அடுத்தல அந்த நகல் எடுக்கும் தாள்கள் பயன் பயன்படுத்துவாங்க இல்லையா? அப்படி பயன்படுத்தாவிட்டால் நகல்கள் தெளிவாக இருக்காது. நகல் எடுக்கும் தாள்களை கவனத்துடன் பயன்படுத்த வேண்டுங்கிறது அதனுடைய அடிப்படை குறிக்கோள். நகல் எடுக்கிறதுக்காண்டி கார்பன் காப்பீஸ் வச்சுருப்பாங்க இல்லையா? இப்போம்லாம் கம்ப்யூட்டரில் கார்பன் காப்பி உள்ளே இன்சர்ட்டிங், அது எத்தனை காப்பினா அதே பிரிண்ட் அவுட் கொடுக்குற உனக்கு பிரச்சனை இல்லை. முன்னால் நம்ம ஒவ்வொரு நகல் எடுப்பதற்கு கார்பன் காப்பி வைப்போம். அப்போ இந்த தாள்கள்லாம் நம்ம கவனத்துடன் பயன்படுத்தாட்டா இப்போ தொடர் எழுதுபொருள்லாம் தொடர்ச்சியாக இருக்கும். அப்படி ரொட்டீனாக அந்த தள்ளும் பொழுது சின்ன ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் அந்த எழுத்துக்கள் அங்கங்கே மாற வாய்ப்பு இருக்கும், கசங்கி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பல்வேறு பிரச்சனை இருக்கும். எனவே நகல் எடுக்கக்கூடிய தாள்களை என்னன்னு சொன்னால் கவனத்துடன் பயன்படுத்தப்பட வேண்டும். இதுதான் என்னென்னா தனித்தாள்களை தொகுப்பாக வைத்தல். செகண்ட் பாயிண்டில் நம்ம என்ன சொன்னால் எளிதாக பிரித்தல் மற்றும் மடித்தல்னு பார்த்தோம். இந்த எளிதாக பிரித்தல் மற்றும் மடித்தல்னு சொல்லும்போது பொதுவாக நமக்கு வந்து ஒற்றை தாள் அல்லது பல்வேறு தான் தாள்களை கொண்டதாக இருக்கலாம். இந்த ஒற்றை தாளில் வந்து கீறுதல்கள் மூலம் ரெண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு படிவங்களை உருவாக்க முடியும்னு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒற்றை தாளில் நம்ம என்ன சொல்லணும்னா கீறல்கள் மூலம் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன சொல்லலாம்னு சொன்னால் அந்த தொடர் எழுதுபொருளை நீ பயன்படுத்துகிறியா அல்லது மடிக்கும் பொழுது நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒற்றை தாளில் நம்ம எப்படினாலும் ரெண்டு அல்லது மூன்று மடங்கு தொகுப்புகளை நம்ம என்ன செய்யணும் உருவாக்க முடியும். காரணம் குறைவான த தாள்கள் இல்லையா, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டதை நம்ம ரொம்ப அதிகமாக இன்சர்ட் பண்ணலை, தொகுப்பாக உருவாக்க இல்லை. எனவே ஒற்றை தாளை பயன்படுத்தும் போது அவை எளிதாக ரெண்டு அல்லது மூன்று மட மடங்கு நம்ம படிவ தொகுப்புகளை உருவாக்க முடியும். அடுத்து பாருமா மூன்றாவதுல பாரு, தொகுப்புகளை தொகுதி முறையில் வைத்தல், தொகுப்புகளை தொகுதி முறையில் வைத்தல் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த தொகுப்புகளை தொகுதி முறையில் வைக்கும்போது தொகுதி அப்படின்னாலே ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஒத்த வடிவிலான படிவங்கள், அதாவது சொல்கிறோம் ஒத்த வடிவிலான ஒன்று போல உள்ள படிவங்கள், அட்மிஷன் ஃபார்ம், ஸ்காலர்ஷிப் ஃபார்ம், கொள்முதல் படிவம், விற்பனை படிவம் இப்படின்னு சொல்லப்பட்ட ஒரே போல உள்ள படிவத்தை ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஒத்த படிவங்களும் ஒன்று போல உள்ள படிவங்களை நம்ம என்ன செய்கிறோம்னா அச்சிட்டு நம்ம பிரிக்கிறோம். அவ்வாறு பிடி பிரிக்கும்போது தனி படிவமாக அவை என்ன செய்யலாம்னா இருக்கலாம். அவர் ஒருங்கிணைக்கப்பட்ட அல்லது ஒன்று திரட்டிய தாள்கள் அல்லது இந்த ஒட்டப்பட்ட தொகுப்புகளாகவும் நம்ம என்ன செய்யலாம், சேர்த்து கொள்ளலாம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இதுக்கு நல்ல ஒரு உதாரணமாக நமக்கு பார்த்தேன்னு சொன்னால் லெட்ரு பேடெலாம் நம்ம தனித்தனியாக பிரிக்கவும் முடியும் படிவங்களாகங்கும்போது இல்லையா. இப்போ பாரு, இந்த ரயில்வே டிக்கெட் கவுண்டரில் புக் வச்சுருப்பாங்க, அதில் ஒன்று ஒன்றா எடுத்து ஃபோல்டு பண்ணியிருக்கோம். அதன் மூலமாக நமக்கு என்ன சொல்லலாம், தொகுப்பெல்லாம் இரம் பிரித்து கொடுக்கவும் முடியும். இந்த நகல்கள் வந்து நமக்கு பதிவு நகல் பிரிக்கப்படாமல் பதிவேடுகளாகவும் கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வைத்துக்கொள்ள முடியும்னு கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்து நான்காவது பாயிண்டில் பாரு, தொகுப்புகளை அட்டைகளாக அல்லது புத்தகங்களாக வைத்தல். தொகுப்புகளை அட்டைகளாக அல்லது புத்தகங்களாக வைத்தல்னு சொல்லி பார்க்குறோம். மாணவிகளே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நமக்கு என்ன சொல்லலாம், படிவங்கள் வந்து வெவ்வேறு விதமான படிவங்களை உள்ளடக்கிய தொகுப்பு, வெவ்வேறு விதமான படிவங்களை உள்ளடக்கிய தொகுப்பு. இந்த வெவ்வேறு விதமான படிவங்களை உள்ளடக்கிய தொகுப்பு நம்ம எப்படி தான் வைக்க முடியும்னா அட்டைகளாக வைத்து அனைத்து நகலும் சீராக அடுக்கி வைக்கப்படும். அட்டைகளாக வைத்து அனைத்து நகலும் சீராக அடுக்கி வைக்கப்படுகிறது. அடுத்து என்ன சொல்லலாம்னு சொன்னேன்னு சொன்னால் பாரு, அலகு தொகுப்புகள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். பாருமா, அலகு தொகுப்பு. அலகுன்னு சொல்லும்போது ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட அளவு அப்படின்னு சொல்கிறோம், தனிப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இது வந்து ஒரு சைஸ் வாரியாகங்களாம். நீளமான படிவங்கள் எல்லாம் அல்லது குட்டையான படிவங்கள்லாம் தனியாக, அகலமாக இருக்கக்கூடிய படிவங்கள்லாம் தனியாக, இப்படி தச்ச வகை வாரியாக நம்ம என்ன சொல்லலாம், அலகு தொகுப்புகளை நம்ம பிரிக்கிறோம். இந்த அலகு தொகுப்புன்னு பிரிக்கும் பொழுது குறைந்த அளவில் தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்தும் பொழுது செலவு சிக்கனமாக இருக்கும். குறைந்த அளவாக இருக்கணும், ஆனால் தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்தணும். அதாவது ஒரு யூனிட்டுக்கு இப்போ இப்போ நீளமான படிவங்கள் இருக்குன்னு வச்சுக்கேன், இதில் வந்து நமக்கு என்ன சொன்னால் குறைஞ்சது ஒரு நூறு க நூறு படிவம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம ரொட்டீனாக ஒவ்வொரு மாதமும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இதில் செலவு நமக்கு குறைவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மாணவிகளே, இந்த அலகு தொகுப்பினுடைய வகைகளை ரெண்டாக பிரிக்கலாம். அலகு தொகுப்பினுடைய வகைகள் இரண்டாக பிரிக்கலாம். அவை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது அலகு கட்டமைப்பு தொகுப்புகள் மற்றும் பட தொகுப்பு முறை என அழைக்கப்படுகிறது. அலகு கட்டமைப்பு தொகுப்பு மற்றும் பட தொகுப்பு முறைன்னு சொல்லி கொடுக்கப்படலாம். ஆறாவதாக பார்க்கும் பொழுது பாருமா, தொடர் தொகு தொகுப்புகள் அல்லது தொடர் எழுதுபொருள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தொடர் தொகுப்புகள் அல்லது தொடர் எழுதுபொருள். இந்த தொடர் தொகுப்புகள் அல்லது தொடர் எழுதுபொருள் என்பது இந்த தட்டச்சு செய்பவர் வந்து படிவங்களை இயந்திரத்தில் பேப்பரை அப்படின்னுலாம் பாரு, ஒவ்வொரு பேப்பராக வச்சு அதை ச அந்த ரோலரை ஸ்லிப் பண்ணி சமமாக இருக்கான்னு பிடிச்சி அதை இன்சர்ட் பண்ணி அதை டைப் அடிக்கிறதுக்கு உனக்கு நீண்ட நேரமாகும். இப்போ இந்த அந்த நேரத்தெல்லாம் தவிர்க்கிறதுக்காண்டி தான் தொடர் எழுதுபொருள் பயன்படுத்துகிறவங்க. கார்பன் காகிதத்தை பயன்படுத்தி நகல் எடுப்பதால் படிவங்கள் கிழியாமல் இருக்க பல பிரதிநிதிகள் சாரி பல நகல்களை நமக்கு என்ன செய்யணும்னா பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். தட்டச்சு பேப்பரில் ஒவ்வொரு பேப்பராக வச்சு நீ பிரிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நேரம் வீணமாகும். எனவே மொத்தமாக நமக்கு தபால்களை வைப்பதற்கு வசதியாக அவை என்ன செய்யப்படுகிறதுனா தொடர் எழுதுபொருளை வைத்து பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நமக்கு நகல்கள் கூட வைத்து எடுக்கும் பொழுது பல பிரதிகளை நம்மளால் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து அலுவலக படிவத்திலிருந்து இந்த படிவ தொகுப்பில் ஒரு படிவத்திலிருந்து மற்ற படிவங்கள் எப்படி மாறுறாங்க அப்படின்னா, இதில் ஒரு ஒன் வேர்டு கொஸ்டின் நீ படிச்சுக்கிடணுமா. துளையிடப்பட்ட படிவ முறையில் பிரித்தெடுக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்கோம். துளையிடப்பட்ட படிவத்திற்கு மறுபெயர் என்னென்னா பெர்ஃபோரேஷன். பெர்ஃபோரேஷன் அந்த வேர்டு உன்னுடைய புக்கில் அறுபத்தோராவது பக்கத்தில் ஒரு ஒன் வேர்டுக்கு இருக்கும். ஒரு படிவத்திலிருந்து மற்ற படிவங்கள் என்ன முறையில் பிரித்து எடுக்கிறோம்? பெர்ஃபோரேஷன் அல்லது துளையிடப்பட்ட படிவம். அதாவது டாட் டாட் போட்டு அது தனித்தனியாக பிரிக்கிறோம். அந்த டாட் டாட் போட்டு அந்த து துளை மூலியமாக இப்போ பில்லை டக்குன்னு இப்படி கிழிக்கிறேன்ல, அதை கிழிக்கும் பொழுது அந்த டாட் டாட்டாக இருக்கும் எல்லா இதுலையும் நீ பார்த்துருப்பேன். இந்த துளையிடப்பட்ட துளையிடப்பட்ட படிவம் பிரித்தெடுப்பதற்கு வசதியாக உள்ள வாய்ப்பிற்கு ம பேர் என்னென்னா ஃபோர்ஃபோரேஷன் என அழைக்கப்படுகிறது. ஃபோர்ஃபோரேஷன் என அழைக்கப்படுகிறது. மாணவிகளை, இனி அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு பல்வேறு வகை தொடர் எழுதுபொருள் அவற்றினுடைய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்த தலைப்பு படிவ தொகுப்புகள். இந்த படிவ தொகுப்புகளை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஆறு ஹெட்டிங்கில் படிக்கிறோம். தனித்தாள்களை தனித்தாள்கள் தொகுப்பு, அடுத்து ஒற்றைத்தாளை எளிதாக பிரித்தல் மற்றும் மடித்தல், மூன்றாவதாக தொகுப்புகளை தொகுதி முறையில் வைத்தல், நான்காவதாக தொகுப்புகளை அட்டைகளாக அல்லது புத்தகங்களாக வைத்தல், அடுத்தது நம்ம என்ன சொன்னோம் அழகு தொகுப்புகள், ஆறாவது ஒன்று தொடர் தொகுப்புகள் அல்லது தொடர் எழுதுபொருள் என அழைக்கப்படுகின்றன.